வா பொண்ணு பொண்ணு.
ஐயா.
வா வா வா, போகலாம். இதுதாண்டி பிள்ளை அத்தி மரம்.
ஆ, இது அத்தி மரமா?
ஆ, இந்த அத்தி மரம் தான் நம்ம பொறிக்க போகிறோம்.
சரி சரி.
பாப்பா.
ஐயா.
ஏறி போறி.
ஆ.
நான் அந்த இடத்துல பிடிச்சிக்கிறேன்.
ஆ.
பார்த்து ஏறு.
சரி சரி.
நிதானமாக ஏறுவானே.
ஐயா, பழுத்து பழுத்து பழமா பறிக்கிட்டா?
ஆமாம், பழுத்து பழமா பொறி. நல்லா பழுத்த பழமா பொறி சாமி.
ஆ, சரி ஐயா.
கண்ணே, அதான் சுளுக்க சுளுக்க கடிச்சு விடு பாரு, பார்த்து பொறி.
ஆ, சரி ஐயா.
சுளுக்கு கடிச்சு விடு பாரு.
ஆ.
இதில் பாரு, தா இதில் பாரு, தா. தொட்டாவ பொசுக்குன்னு வரும், பார்த்து பொறி.
ஆ.
அதான் சுளுக்க ஏறுது.
மரம் ஆடுது, மரம் ஆடுதுங்க.
அப்படிதான் ஆடு, பைத்தியக்கார யாரு?
இந்த மேல எங்கேயா?
நான் உன் வயசுக்கெல்லாம் கொண்டு இதுக்காக ஏறிடுவேன். அதில் இருக்குது பாரு. ஆ. இது பிடிச்சிக்கோ.
இந்தாயா.
இந்த காலை எடுத்து இது மேலே வை, இது மேலே, இது மேலே இல்லை, இது மேலே கீழே கீழ் படிங்க. அப்படியே இதை பிடிச்சிக்கோ. இதை பிடிச்சிக்கிட்டு கீழ் படிங்க. இல்லை, இக்காட்ட பொடி, இக்காட்ட பொடி.
முடியல.
இதா? ஆ ஆ, காட்டு பொடி. ஆ, காட்டு பொடி. அந்த ஒரு காலை கையில் வை, ஒரு கா. ஆ, இதையும் பிடிச்சிக்கோ. அந்த காலை. ஆ ஆ, இப்போ
ஐயோம்மா சாமி.
போதும் சாமியா.
ஆ, சரியாயா.
பழம் பறிச்சாச்சு.
ஆ.
போலாம்.
ஐயா, கீழே கூட நிறைய பழம்.
வேண்டாம், கீழே இருக்கிறதெல்லாம் வேண்டாம்.
சரி சரி.
அத்திப்பழம் பறிச்சாந்தாச்சு, வறுத்து எடுத்துக்கலாம். கடலைக்கொட்டை கால் கப்பு வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கடலைக்கொட்டை வறுக்குங்காட்டி பால் பேசிட்டா,
சரியாயா?
பால் ஒரு லிட்டர் பேசிட்டா.
ஆ சரியாயா.
இப்படி கடலைக்கொட்டையை செவக்க வறுத்துக்கணும். வறுபட்டு போச்சு. ஒரு ஸ்பூன் கசகசா நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய், 10 பாதாம் பருப்பு, 10 முந்திரி பருப்பு.
ஐயா இந்த பால் பீச்சிக்கிட்டேன்.
பால் பேசிக்கிட்டியா? வை மூடி வை. இந்த பேரிச்ச பழத்தை பொடி பொடி அரி.
ஆ சரியாயா.
4 ஸ்பூன் நெய், அத்திப்பழம் ஒரு கப்பு. பாப்பா பேரிச்சம்பழம் அரிஞ்சி
ஐயா அரிஞ்சிட்டே இருக்கிறேனாயா.
அரி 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 அரிஞ்சு வச்ச பேரிச்சம்பழம் ஒரு கப்பு. ரெண்டை நெய்யிலேயே கிளறிக்கணும். 1 லிட்டர் பால் ஊற்று.
ஆ சரியாயா. ஊத்தா?
ஊற்று. இது நல்லா வேகணும் கொதிச்சு. கடலக்கொட்டையை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பால் கொதிச்சு போச்சு. நாட்டு சக்கரை இறக்கலாம். நல்லா வேக நல்லா பிரிஞ்சு வருது பாரு. 6 ஏலக்காய். இப்படி பொடியை நுணுக்கு, இப்படி நுணுக்குனா போதும். வறுத்து வச்ச முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு. வறுத்து வச்ச கடலக்கொட்டை உடச்சிக்கலாம். ஓரளவுக்கு வந்துக்கிடுச்சு. ஏலக்காய் பொடி கொட்டுறேன். நல்லா பிரிஞ்சு வந்துடுச்சு. பதம் வாரத்துக்கு கொஞ்சம் நெய் ஊற்றணும். இந்த பதம் வாரத்துக்கு கொஞ்சம் நெய் ஊற்றணும். ஒரு ஸ்பூன் ஊற்றுறேன்.
பாப்பா.
ஐயா.
பதத்துக்கு வந்துடுச்சு பாவு.
ஆ.
பதத்துக்கு நெய் தடவு.
ஆ, சரியாயா.
இடிச்சு வச்ச பருப்பெல்லாம் கொட்டிக்கலாம். இதோ பதத்துக்கு வந்துடுச்சு. கண்ணா, தேங்காய் பூ எடுத்து கட்டு.
ஆ, சரியாயா.
அந்த பொரிச்சு வச்ச கசகசா எடுத்து தட்டத்தில் தூவி விடு.
ஆ, சரியாயா.
நல்லா வெந்து போச்சு. மேலே எடுத்துக்கலாம். அதான் நல்லா அரை மணி நேரம் ஆறணும். நல்லா ஆறிக்கிடுச்சு. லட்டு பிடிச்சிக்கலாம். அத்திப்பழம் லட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். தம்பி, அட ரெடியாகடா. ஒடியா தங்கம். உட்காரு. புடி தங்கம், ரெண்டு கையிலும் புடி. ஆ, ஆ. சாப்பிடு. சூப்பரா இருக்குதா? நல்ல ருசியா இருக்குதா? அத்திப்பழ லட்டு எப்படி இருக்குது?
சூப்பரா இருக்குதாயா. ஐயா, அத்திப்பழ லட்டு இனிப்பா நல்லா இருக்குதாயா.
இனிப்பா இருக்குதா?
சூப்பரா இருக்குது.
சூப்பரா இருக்குதா? நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். அத்திப்பழ லட்டு அப்படியே தித்திப்பா சூப்பராக இருக்குது, நல்லா மணக்குது. இன்னொரு உருண்டை தின்ன வாசனை இருக்குது எனக்கு. அத்திப்பழ லட்டுல ஏகப்பட்ட நன்மை இருக்குது. சர்க்கரை குறைக்கு, உடம்பு நல்லா இருக்கு. இந்த ரோட்டில் பார்த்தா கூட பார்த்தும் பார்க்காத போகிறீங்க. இந்த மாதிரி கொண்டு போய் பண்ணி சாப்பிடுங்க. இதில் வந்து நல்லா நன்மை இருக்குது.